ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வாழ்வதை மக்களை முன்மொழலோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபிடித்து அவர் முதலமைச்சராக அறிக்கை அமர்வார் அவருடைய அமர்வதற்கு

மக்கள் சக்தியின் மூலமாக ஒரு மாற்றத்தில் புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு உடல் ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு அவர் பயணம் ஏராளாயிர திருமந்தாரில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோட என்பதை மட்டும் மக்கள் சக்தியை ஊட்டுவதற்கு எந்த சக்தியான கட்டணத்தை முடியாது நாங்கள் மக்கள் சக்தியை கொண்டு தந்திருக்கிறது நாங்கள் வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக

आवाज से कृपया कर दो मुझे लगा है இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சித்தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணாசம் என்றால் என்ன அப்போது அண்ணா அண்ணாசம் என்றால் வீடு இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனநேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்ததை நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று அன்றைக்கு நான் சொல்ல முடியாது மறந்து விடக்கூடாது புராட்சி தலைவர் வரையிலும் புராட்சி தலைவர் அம்மா வரையும் புனித ஆட்சி தமிழகத்தை நடத்து இன்னைக்கு நடைபெற்று கொண்டு இருக்கிறது இரண்டாட்சியும் மாநிலம் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கணவரங்கி பயணத்தை மேற்கொண்டு இருக்கிற ஆஹ் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்தில் என்ற கருவினை அது எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் நேற்றையிலும் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது கேட்டார்கள் நான் அப்போ சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் மனத்தில் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தில் தெளிவாக சொல்லி அது மட்டுமல்ல என்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்தை புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சி தலைவருடைய வழியில் நின்று நாங்கள் பணியாற்றினோம் யாருக்கு பிறகு புரட்சித்தலை அம்மா வழியில் நின்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதலையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் அதிமுக என்னை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்றே தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்களை அதை பார்த்துக் கொள்வார்கள் மூன்று முறை வாக்கை கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எது வேண்டுமானோ சொல்லலாம் ஏறு சொன்னால் ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் ஒன்றே திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்